ஹெட் கிளார்க்கா?
ஆமா கற்பு, என்ன விஷயம்?
காக்கா எங்க இருக்கு?
பாத்ரூம்ல இருக்கான்.
சரியான இடத்துல தான் இருக்கான். இன்னைக்கு அவனை வசமா மாட்டி விடுறேன் பாருங்க.
மாட்டி விடுறியா? ஐயா, யோ குட் நியூஸ்யா, எல்லாரும் வாங்கய்யா.
என்ன குட் நியூஸா?
ஆமாய்யா, நம்ம கற்பு ரகுராமனை பாஸ் கிட்ட மாட்டி விட போறானா.
ஐயா, மாட்டி விட போறானா?
ஹலோ, வைதேகி ஸ்பீக்கிங்.
நான் ரகுவோட ஆபீஸ் டெலிபோன் ஆபரேட்டர் கற்பு பேசுறேன்.
ஹலோ மிஸ் கற்பகம், என்ன விஷயம்?
மிஸ்டர் ரகுராமன் உங்க கூட பேசணுங்கிறாரு.
என்னது, ரகுவா? நிஜமாவா?
ஆமா.
ஓகே, கனெக்ஷன் கொடுங்க.
கனெக்ஷனை வாசு குடுக்குற பையன் மாட்டிக்குவான்.
குடு குடு, முதலாளி அவன் சீட்டை கிழிச்சிருவாரு. கற்புன்னா கற்பு தான்.
நீ கைய வைக்காதயா, கண்ணு கட்டிடும்.
ஹலோ,
யாரு? ரகுவா? நான் வைதேகி பேசுறேன். ஹலோ ஹலோ ரகு.
இவ எங்க இங்க போன் பண்றா? இந்த ஆபரேட்டர் கற்பகம் நம்மள மாட்டி விட பாக்குறாளா?
ஹலோ.
ஏய், என்ன ரிசீவர் கூட பேசிட்டு இருக்கியா? கொண்டனாங்க.
ஹலோ.
நேர்ல கொடுக்க முடியாத முத்தத்தை உங்களுக்கு போன்ல கொடுக்கற.
டெலிபோன்ல முத்தம் கொடுக்கறான்.
நான் அப்பவே சொன்னேன் சார் உங்ககிட்ட, நம்ம டெலிபோன் ஆபரேட்டர் ஒரு மாதிரி, நம்ம ஆபீஸ் ஸ்டாஃப் எல்லாருக்கும் கனெக்ஷன் கொடுக்கற, லவ் கனெக்ஷன்.
கற்பு கற்பு கற்பு.
ஏய்யா பழனியாண்டி, கற்பு டைரக்டர் ரூம்குள்ள போய் ரொம்ப நேரம் ஆச்சு, ஆளே காணுமே.
என்ன அர்ச்சனை நடக்கும்?
நேரமாச்சே. அஷ்டோத்திரமா இல்ல சகஸ்ரநாமமா?
லட்ச அர்ச்சனை.
திரி மாத்தி 6 மாசம் தான் ஆகுது, அதுக்குள்ள எப்படி தீர்ந்திருக்கும்? எலி கிளி இழுத்துக்கிட்டு போயிருக்குமோ?
அப்பா.
என்னம்மா?
அவர் வந்திருக்காருப்பா.
யாருமா?
ரகு.
அப்படியா? அடடே தம்பி, வாங்க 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 வாங்க, வலது கால எடுத்து வச்சு வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
வணக்கம் சார்.
அடடே மேல உட்காருங்க தம்பி.
ஆசீர்வாதம் வாங்குங்க.
ஆசீர்வாதமா? ஆயுள் கையோட ஆசீர்வாதம் பண்றேன், ஆயுள் முழுக்க சந்தோஷமா இருங்க. ஏம்மா தம்பிக்கு போய் காஃபி கொண்டா.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாங்க.
நீங்க சும்மா இருங்க, நீ போமா.
சரிப்பா.
இது வரைக்கும் வராதவர் வந்திருக்கிறீங்க.
தம்பி, ரொம்ப நாளா உங்களை பார்க்கணும்னு துடியா துடிச்சுக்கிட்டு இருந்தேன். விளக்கேத்த வேண்டிய என் பொண்ணு விளக்கு வச்சதுக்கு அப்புறம் வர்றதுக்கு காரணமா இருந்த அந்த புண்ணியவான காட்டுமா காட்டுமா நான் பாத்துக்கிறேன். தம்பி, பீச்ல வந்து அந்த போட்டுக்கு பக்கத்துல நிக்கணும்னு கூட நினைச்சேன். ஆனா நீங்களே இன்னைக்கு இங்க வந்துட்டீங்க.
சார், முதல்ல நான் உங்களை பாக்குறதுக்கே பயந்தேன் தெரியுமா? பொதுவா பொண்ணு பெத்த எந்த அப்பாவும் மகளை காதலிக்கிறவன கைய உடைப்பேன், காலை உடைப்பேன், மூக்க உடைப்பேன் இப்படி சொல்லிதான் கேள்விப்பட்டிருக்கேன்.
நான் அப்படி கைய காலம் உடைக்காம பிடிக்கிறேன்னு பாக்குறீங்களா? என்ன தம்பி பண்றது, பொண்ணு சம்பாத்தியத்துல வீட்டுல உட்கார்ந்து சாப்பிடுற எல்லா தகப்பனுமே இப்படித்தான். நாங்கெல்லாம் ஒரு பேப்பர் வெயிட் மாதிரி.
ரொம்ப ஃப்ரீயா பேசுறீங்க சார், உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
என் பொண்ணு பிடிச்சது பத்தாதா?
அப்பா ரொம்ப தமாஷ்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. தம்பி ரகுராமா, என் பொண்ணை எத்தனை நாளைக்கு தான் பீச்சிலேயே அலைய விடுவீங்க? காலாகாலத்துல வந்து முறையோட என்கிட்ட பேசப்படாதா?
நான் என்ன சார் பண்ணுவேன்? காதல் கன்ஃபார்ம் ஆயிருச்சு, வேலை இன்னும் கன்ஃபார்ம் ஆகலையே. வேலை இல்லாதவன் நிலைமை வேட்டி இல்லாதவன் நிலைமையை விட கேவலமானது. சிரிப்பா சிரிச்சு போயிடும். அதுக்குதான் நான்
என் தலை நரைக்கிறதுக்குள்ளையாவது அவருக்கு வேலை கன்ஃபார்ம் ஆகுமான்னு கேளுங்கப்பா.
கொஞ்சம் பொறுமா. வேலை இல்லாதவன் வேட்டி இல்லாதவனுக்கு சமம்னு தம்பி சொல்லிச்ச அந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. ஏன்னா எனக்கு அந்த காம்ப்ளெக்ஸ் உண்டு.
உங்களுக்கு தான் வேட்டி இருக்கேன்.
வேலை இல்லையே.
நீங்க சும்மா இருங்கப்பா, வெட்டிய வேட்டிய பத்தி பேசாதீங்க.
வெட்டியா வேட்டியை பத்தி எங்களுக்கு என்னமா கவலை?
ஐயோ அப்பா, கொஞ்சம் இந்த புடவை பத்தி கவலைப்படுங்க.
எம்மாடி, உன் செலக்ஷன் புடவையில இருந்து புருஷன் வரைக்கும் படு ஓகே ஓகே ஓகே. அம்மா, தம்பி இருக்க சும்மா அப்படி காலரை தூக்கி விட்டுக்கிட்டு அலையிற புள்ள இல்ல, காலர்ல அழுக்கு போட உழைக்கிற புள்ளையம்மா.
என்னப்பா நீங்க எனக்கு சப்போர்ட் பண்ணாம அவருக்கு சப்போர்ட் பண்றீங்க? போதுப்பா போதும்.
தம்பி டப்பா. தம்பி, அது சின்ன பொண்ணு, அது வயசுக்கு தகுந்த ஏக்கம் இருக்கத்தானே செய்யும்.
பாத்தீங்களா, கட்சி மாறிட்டீங்களே.
கை மாறிடுச்சுல்ல. தம்பி, நீங்களும் வித்தியாசமான காதலரா இருட்டுல சந்திக்காம வழக்கமா பட்ட பகல 10 பேருக்கு முன்னாடி ஸ்லோ மோஷன் ஆடி பாட வேண்டியதானே.
சரி, பெஸ்ட் பிளேஸ். இங்கதான் நம்ம லவ் பண்றத யாரும் பார்க்க முடியாது.
நம்மள யாரும் பார்க்காம இருக்கணும்னா நான் ஒரு இடம் சொல்லட்டுமா?
எங்க?
பேசாம லைட் ஹவுஸ் மேல போய் லவ் பண்ணுவோம்.
கிண்டலா?
இல்ல சுண்டு.
ஹே வை, அங்க பாத்தியா பஞ்சு மிட்டாய். வை வை, பஞ்சு மிட்டாய் சாப்பிடலாமா? பர்ச வீட்டுல வச்சுட்டேன், ஒரு 2 ரூபா இருந்தா கூட.
ஐயோ அல்பம் அல்பம் அல்பம். எனக்கு போய் இப்படிப்பட்ட கேவலமான ஒரு லவர். காதலிக்காக ஷாஜஹான் சலவ கல்லுல தாஜ்மஹால் கட்டினாரு.
அப்போ செலவுகள் எல்லாம் ரொம்ப சீப்.
பேசாதீங்க. இங்க சலவு துணி வாங்கி கொடுக்க கூட வக்கில்லாத ஒரு காதலர். காதலர் அமையறதெல்லாம் போன ஜென்ம புண்ணியங்க. என் தலையெழுத்து.
எவனாவது கோடீஸ்வரனா பார்த்து லவ் பண்றதானே, யாரும் வேண்டாம்னா.
ஆமா, இந்த வரட்டு ஜம்பத்துக்கு ஒன்னும் குறைச்சல் இல்ல. இந்தாங்க.
கேவலம் 2 ரூபா, இதுக்கு போய் இவ்வளோ. அடுத்த மாசம் சம்பளம் வரட்டும் கொடுத்துறேன்.
ஆமா, திருப்பி குடுத்துற கிடுத்துற போறீங்க.
ம், சாப்பிடுங்க சாப்பிடுங்க. 2 பஞ்சு மிட்டாய் கொடுங்க.
4 ரூபாய் கொடுங்க.
என்னது 4 ரூபாயா?
ஆமாங்க.
2 பாதியா கொடுக்க மாட்டீங்களா?
கொடுக்க மாட்டேங்க.
சரி போடுங்கப்பா, வந்து துட்டு தரேன். இந்தா இந்தா.
பெருசா இருக்கும் தானே அதை எடுத்துக்கிட்டீங்க. ஏங்க நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப சாப்பிட்டா வயிறு கெடுதல், அது போதும் உனக்கு. ரொம்ப சின்னதா போச்சா? பரவாயில்ல, ஒரு கடி கடிச்சுக்க. போய் மூஞ்சி பாரு, மூஞ்சி பாரு.
ஓஹோ, இவர்தான் உங்க முதலாளியா? ஏங்க பாக்குறதுக்கு ரொம்ப நல்லவரா இருக்காரு, இவரை போய் சிங்கம் அதே இதே நீங்களே.
மாருதி கார்ல ஏறினோன்னா அவரை ரசிக்க ஆரம்பிச்சிட்டியா? இப்ப உன்னால என் வேலையே போயிருக்கும். பஞ்சு மிட்டாயில மூஞ்ச மரம்னா பெருச்சாளி மாதிரி கொறிக்கிற.
யார பார்த்து பெருச்சாலே நீங்க? அப்படியே குறிச்சாலும் இது என் காசுல வாங்குனது.
வை, உன் காசுன்னு ஒன்னதான் ஞாபகம் வருது. பஞ்சு மிட்டாய்க்காரனுக்கு 2 ரூபா கடன். ஒண்ணு 2 ரூபாயா? நான் 2 வாங்கிட்டு வந்தேன்ல, ஒரு 2 ரூபா இருந்தா கூட.
இன்னும் 2 ரூபாயா?
அடுத்த மாசம் சம்பளம் வந்த உடனே.
இப்படியே நிறைய வாட்டி சொல்லியாச்சு, நான் தரமாட்டேன். இந்தாங்க நீங்களே கொறிங்க, நான் வரேன்.
ஏய் வை வை.
துட்டுங்க.
துட்டு போயிடுச்சு.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. துட்ட முடியா?
யார் மேல கை வைக்கிற? இப்போ என்ன நடக்கும் தெரியுமா?
நல்லா ஆட்டு.
யோ, இன்னும் எத்தனை மிட்டாய்க்கு ஆட்டணும்? ஒண்ணு 2 ரூபா தானே சொன்னேன். என்ன அப்படி பாக்குற? ஆட்ட முடியாதுன்னு நினைச்சியா? எத்தனை ஹோட்டல்ல மாவாட்டி இருப்பேன். இது ஆஃப்டர் ஆல் பஞ்சு.